ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம டெய்லி ராசி பலன் பார்த்துடலாமா? இன்றைக்கி மேஷம் பார்ப்போம். மேஷம் பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து எட்டில் இருக்கார். சந்திரன் எப்போ எட்டுக்கு வந்தாருன்னா சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லுவோம். இதனால் வம்பு வழக்கு பிரச்சனை, எங்கிட்டு போய் யார் கூட சண்டை போட போகிறேனே தெரியாதனால அப்படி தான் போய்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரிஷபம், சந்திரன் வந்து தேய்பிறைக்கு அடுத்த நாள் இன்றைக்கி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒளி இல்லாமல் தான் இருப்பார். ஆனால் ரிஷபம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அதனால் கவனமாக இருங்க. மிதுனம் வந்து கடன் நோய் எதிரின்னு எங்கிட்டாச்சும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க. குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரக்கூடிய சூழ்நிலை. குழந்தைங்கள் நலனை பாதுகாக்கணும். குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லாமல் போகக்கூடிய நேரம் இது. சிம்மம், வீடு வண்டி வாகனத்தை ஜாக்கிரதையாக இருக்கும். வாகனத்தில் போ போகும்போது கவனமாக போங்க. வண்டி வாகனத்துக்கு ஏதாவது ரிப்பேர் பார்க்கக்கூடிய நிலைமை வரலாம். கன்னி, சிறு தூர பயணம் ஏதாவது இன்றைக்கி போ போவீங்க. அதே மாதிரி இளைய சகோதரம் அவங்களுக்கு இருந்தாங்க அப்படின்னா அவங்க கூட வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. துலாம், குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனை வந்து மறையும். இன்றைக்கி ஒரு சிக்கலான அலைச்சல் திருச்சலான வருமானம் வந்து கிடைக்கும் இன்றைக்கி. விருச்சிகம், விருச்சிக ராசியில் வந்து சந்திரன் உட்கார்றாரு. மனக்குழப்பம் எல்லாம் இந்த நாளில் தான் விருச்சிகத்துக்கு ஏற்படும். இத்தனை நாள் நார்மலாகவே விருச்சிகம் வந்து மனக்குழப்பத்தோடு தான் இருப்பாங்க. இந்த நாள் இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தனுசு, சுகம் கெடுன்னு சொல்லலாம். தூ தூங்க முடியாமல் இருக்கலாம், உணவு சாப்பிட முடியாமல் இருக்கலாம். அந்த ஒரு நிலைமை இன்றைக்கி இருக்கும். ஒரு டூ டேஸ் இருக்கும். மகரம், மூத்த சகோதரர் சகோதரி யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க கூட ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கும்பம், தொழிலில் மிகவும் கவனமாக இருக்கணும். தொழில் ஸ்தானத்தில் வந்து சந்திரன் உட்காரதுனால, அவரும் அமாவாசைக்கு அடுத்த நாள் சந்திரனாக இருக்கிறதால ஒளி இல்லாமல் இருக்கிறதுனால வந்து பிரச்சனைகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து பத்திரமா தொழிலில் கவனமாக இருங்க. அப் சாரி மீனம், அப்பாவோட பிரச்சனை வர்றதுக்காக வாய்ப்பு இருக்குது. அப்பாவோட ஏதாவது வாக்குவாதம் வந்தால் அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏதாவது இன்றைக்கி பயணம் ஏற்படும். பயணம் எங்கேயாவது போகிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இதோட நான் இன்றைக்கி ராசி பலனை முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வந்து வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை டேட்டா ஆஃப் பர்த் போடுங்க. நான் அந்த ஜாதகத்தை உங்களுக்காக போடுறேன். இந்த வீடியோ நமக்காக ஸ்பான்சர் பண்ணுறவங்க எஸ்பிஓ. வீட்டிலேருந்து ஏதாவது வேலை செய்யலாம்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா எஸ்பிஓ உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். மேலும் விவரங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்தேன், கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.